Hello friends, welcome to PUDHUGAI PRIYA KITCHEN. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மொச்சை பச்சை மொச்சை காரக்குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வடை உங்களுக்கு தடுக்குதோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கிரேவியாக பாருங்கள். மொச்சை குட்டி மொச்சையை கண்டு உங்களுக்கு தெரியலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? மொச்சை பாருங்கள், சாதத்தில் வச்சுருக்கேன். திக்காக இருக்குது பாருங்கள். குழம்பு இப்படி இருக்கணும் உங்களுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது புது ஸ்டைலாக வச்சுருக்கேன், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வாழைப்பூ வடை பாருங்கள், வாழைப்பூ வடை. இதுக்கு மொச்சை குழம்புக்கு வாழைப்பூ வடை அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூடாக இருக்கு, என்னால் வைக்க முடியல, நான் வச்சுட்டேன். கரண்டி எடுத்துடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? இன்றைக்கி பச்சை மொச்சை குழம்பும் வாழைப்பூ வடை நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்றைக்கி மொச்சை குழம்பு, பச்சை மொச்சை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இப்போ தான் சீசன் ஆயிருக்கு உங்களுக்கு, அதனால பாருங்கள் இங்கே இருங்க, 1/4 கிலோ 40 ரூபாங்க. இது வந்து ஒரு முருங்கைக்காய், பெரிய முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அது மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2, இது ஒரு தக்காளி பழம், இது ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயம், இதுவும் ஒரு தக்காளி பழம், பூண்டு பல் ஒரு 10 பல் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் தேங்காயோடு சேர்த்து வதக்கணும். இதெல்லாம் தாளிக்கிறது, அதுக்காக தனித்தனியாக எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயம், இது ஒரு தக்காளி பழம், பூண்டு பல் ஒரு 10 பல் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 10 வெங்காயம், ஒரு முருங்கைக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 கிலோ பச்சை மொச்சை உரித்து எடுத்து வச்சுருக்கேன்.
இது வந்து சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. குழம்புக்குங்கிறனால கொஞ்சம் நம்ம கூடுதலாக எடுத்துக்கணும். குழம்பு தூளாக இருந்தாலும் சரி, சாம்பார் தூளாக இருந்தாலும் சரி. உப்பு தேவையான அளவுக்கு, மிளகாய்த்தூள், கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, மல்லித்தூள், மஞ்சள் தூள், வெந்தயம், புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு தேங்காய் சில்லு, 2 வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு, சோம்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு 6-7 மிளகு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாளிக்கிற அளவுக்கு. அவ்வளோதாங்க. வாங்க இனிமேல் போய் குழம்பு வைக்கலாம். நம்ம இப்போ தாளிக்கிறத போட்டுடலாம். இதில் வெங்காயம் போட்டுடலாம், பூண்டு, தக்காளி, தக்காளி நல்லா வதங்கணும். இதை வதக்கணும். வதக்கிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா சட்னி மாதிரி அரைச்சிக்கணுங்க.
இந்த ஹீட்லேயே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இந்த பொடி வதக்குவோம். இது ஆறினோடனே நல்லா தண்ணி ஊற்றி குழம்பு பேஸ்ட்டுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் வதக்கி விட்டு முருங்கைக்காயை வேக போட்டுட்டு வேக வச்ச மொச்சை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் தனியாக, அதையும் போட்டு புளிக்கரைசல் விட்டு அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம குழம்பு கொதிக்க வைக்கணும். அவ்வளோதாங்க. இது ஆறட்டும். இப்போ நம்ம வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், 2 வரமிளகாய் காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, இந்த முருங்கைக்காயும் போட்டு வதக்கிடலாம். மொச்சையை லாஸ்ட்டாக போடலாம், உங்களுக்கு ரொம்ப அப்புறம் வெந்து போயிடும். அது ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதை எடுத்து வச்ச உப்பு தான் ரெண்டுக்கும் பாதி பாதி எடுத்துருக்கு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா முருங்கைக்காய் கொஞ்சம் கொதித்து வேகட்டும். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி ஒரு மொச்சை குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்கும். குழம்பு ஆற ஆற அவ்வளோ அருமையாக இருக்கும். ஈஸியாக வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக வைக்கிறத பாருங்கள், எதுவுமே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு கொதிக்க வச்சு பண்ணுவோம். இப்போ மசாலா பேஸ்ட்டை நம்ம வதக்கி அரைக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும், திக்னஸ் அதிகமாகும் இந்த குழம்பு, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த மொச்சை வேக வச்ச மொச்சையே போட்டுடலாம். ஏன்னா உங்களுக்கு மசாலா இந்த மொச்சையிலையும் நல்லா வேகணும். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். மொச்சை காரக்குழம்பு இதே மாதிரி வச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை தட்ட போகிறோம். நான் வந்து ஒரு வாழைப்பூ முழுசாக எடுத்திருக்கேன். பாருங்கள், சின்ன சின்ன குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். கத்தியிலே கட் பண்ணிட்டேன். இதை மோர் ஊற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா அரிசி கலந்த தண்ணியில் போடுங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், கருத்து போகாது. இல்லைன்னா உப்பு போட்டு தண்ணியில் போட்டு வைங்க, உங்களுக்கு கலர் மாறாமல் இருக்கும். இந்த ஒரு பூவுக்கு 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். வேணும்னா 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நீ வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். இது ஊறட்டும். இது 1 மணி நேரமாவது ஊறணும் உங்களுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊறட்டும். இதை அப்படியே நான் மூடி வச்சுருவேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குழம்பு நல்லா வத்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக வத்திருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். பச்சை மொச்சை காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சூப்பராக வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கத்திரிக்காய் எனக்கு இல்லை, கத்திரிக்காய் நான் நேற்று சமைச்சிட்டேன். இருந்துருந்துச்சா இன்றைக்கி நான் மொச்சை உங்க வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரியாது, வச்சுருந்துருக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை மொச்சை காரக்குழம்பு அருமையாக இருக்குது. இது கத்திரிக்காய் தான் ரொம்ப எடுக்கும். முருங்கைக்காய் நல்லா இருக்கும், இருந்தாலும் கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இன்னொரு டைம் போடலாம். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லாயிருக்கும் குழம்புல பாருங்கள், சாதத்தில் ஊற்றி சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்குது, எனக்கு ரொம்ப கையில் வச்சுக்க முடியல, சூடாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். இப்போ நம்ம வந்து வாழைப்பூ பார்த்தீங்களா, தண்ணியில் போட்டு வச்சோம் பாருங்கள், மோரில் பாருங்கள் கலர் அப்படியே இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக. இதை இந்த வடிகட்டியில் நம்ம போட்டுடலாம். கீழே பாத்திரம் வச்சுருக்கேன், உங்களுக்கு ஈரத்தோடு போடக்கூடாது. தண்ணி நல்லா வடியட்டும், இந்த மாதிரி வடியணும். இது வாட்டுக்கு வடியட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் போடுங்க. ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. அந்த பருப்பெல்லாம் 1-2 சுத்தாக சுற்றிட்டு நம்ம கொண்டாந்துடலாம்.
இதில் நம்ம வந்து பூண்டு, வெள்ளை பூண்டெல்லாம் போட போகிறோம். உப்பு இதிலே போட்டுருங்க. பூண்டு பல் ஒரு 5-6 பல் எடுத்துருக்கோங்க. அது மாதிரி காய்ந்த மிளகாய் 5-6, நான் இதுக்கு தக்கன இங்கே காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயமும் கொத்தமல்லியும் இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் மாவோட நம்ம எல்லாம் கலந்துக்கணும். கடலைப்பருப்போட இந்த வாழைப்பூ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசையணும். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டே ரெண்டு பெல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழை இதில் நீங்கள் வரமிளகாயும் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் இதில் போட போகிறேன். ஃப்ரிட்ஜில் இருக்குது, 2 எடுத்து போட்டுக்குவேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதை இதில் போட்டுடலாம். ஃபுல்லாக எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த பதம் இருக்கணும் கரெக்டாக. மாவு இப்படி இருக்கணும். இப்போ இதில் நம்ம வாழைப்பூ போட போகிறோம் பாருங்கள். தண்ணி நல்லா புழிஞ்சு விட்ருங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லியெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டுடலாம். இப்போ இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். மாவு பிசையும் போதே உங்களுக்கு சின்னதாக ஆகிடும் நல்லா. ஏன்னா சின்னதாக தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அப்படியும் ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இல்லைன்னா கத்திரிக்கோலை நல்லா கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கத்தியில் தான் கட் பண்ணியிருக்கேன். பொடிசாக தான் இருக்குது. பெருசாக இருந்தால் வந்து உங்களுக்கு மாட்டிக்கும். லைட்டாக சின்னதாக குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் எண்ணெயில் போட்டதுனால கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் இருக்கும், ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படியே பிசைஞ்சுக்கலாம்.
மாவை இந்த மாதிரி பால் டைப்பில் எடுத்துக்கோங்க. லைட்டாக இப்படி லைட்டாக இப்படி அமுக்குனிங்கன்னா போதும், வடை ஷேப்பில் வந்துடும். ரொம்ப அகலமாக தட்ட வேண்டாம், செட் ஆகிடும். இப்போ எண்ணெய் ஹீட்டாக இருக்குது, நம்ம இந்த வடையை இப்போ போட போகிறோம். சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க, திருப்ப வேண்டாம். ஃபஸ்ட்டு நல்லா கீழே வெந்துடட்டும், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். உடனே திருப்பினிங்கன்னா உடஞ்சி போயிடும். சிம்மை மட்டும் குறைச்சிக்கோங்க. இதை வந்து குட்டி குட்டியாக சின்ன உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், சின்ன சின்ன உருண்டையாக. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆரோக்கியமானது. பொரியல் நம்ம வந்து கூட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். இருந்தாலும் வாழைப்பூ வடைங்கிறது ரொம்ப ஃபேமஸ். பாருங்கள், சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நான் உருண்டையாக உருட்டி போட்டுருவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். கலர் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொச்சை குழம்புக்கும் இந்த வாழைப்பூ வடைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பச்சை மொச்சை காரக்குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வாழைப்பூ வடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உடையாமல் இருக்கு வந்துருக்கு பாருங்கள். இன்னும் அடுப்பில் இருக்குது. நான் வீடியோ குயிக்காக முடிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி இந்த மொச்சை குழம்பு தான். மொச்சை குழம்புக்கும் இந்த இதுக்கும் வாழைப்பூ வடைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் சாதத்தை போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொச்சை குழம்பும் பச்சை மிளகா வந்துடுது குழந்தைங்களுக்கு. குழம்பு அவ்வளோ கிரேவியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மொச்சையே தெரியல பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். வடை தயிர் இருக்குது பாருங்கள், வீட்டு தயிர் தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் கூட கூட வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க, உங்களுக்கு தான். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? சாதம் ரெடி. இன்றைக்கி ரொம்ப காயெல்லாம் எதுவும் வைக்கலை நான், டைம் இல்லை. பாருங்கள், இதுதான் இன்றைக்கி. பாருங்கள், என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.